வாழ்க்கையில ஏதாவது பொய் சொல்ல வேண்டிய சிச்சுவேஷன்ஸ் இருக்குதா? இந்த இடத்துல நான் பொய் சொன்னா தான் என்னால இந்த வேலைய செய்ய முடியும். இந்த இடத்துல நான் பொய் சொன்னா தான் இவங்க கிட்ட என்னால தப்பிக்க முடியும். இந்த இடத்துல நான் பொய் சொன்னா தான் என்னால வாழ முடியும். இல்ல அப்படி இப்படின்ட்டு ஏதோ ஒரு காரணத்தினால பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களா? அது நீங்க ஸ்கூல்ல இருக்கலாம், மேபி இல்ல உங்க காலேஜ் லைஃபா இருக்கலாம், உங்க ஒர்க் லைஃபா இருக்கலாம், உங்க ஃபேமிலி லைஃபா இருக்கலாம், உங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ இல்ல உங்க சுற்றி இருக்கிறவங்ககிட்டயோ இல்ல நீங்க பார்க்குற நபர்கிட்டயோ, இல்லன்னா சில நபர்கள் நமக்கு பார்த்தாலே தெரியும். இவங்ககிட்ட பேசினாலே ஏதாவது பொய் சொல்ல வேண்டியதா இருக்கும். அப்பதான் நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி யாரா இருந்தாலும் பரவால்ல. என்னோட வேலையில நான் பொய் சொன்னா தான் இந்த விஷயத்துலருந்து என்னால தப்பிக்க முடியும். இவங்க கிட்ட நான் பழகுறதுல பொய் சொன்னா தான் என்னால தப்பிக்க முடியும். இந்த மாதிரியான சிச்சுவேஷன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, இத வந்து நீங்க வந்து கண்டிப்பா பாருங்க. ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். என்னோட லைஃப்ல இந்த மாதிரியான சிச்சுவேஷன்ஸ் இருந்துச்சு. சில விஷயங்களுக்காக சில நபர்கள்ட்ட சில டைம்ல நான் வந்து பொய் சொல்ல வேண்டியது இருந்துச்சு. பட் அந்த இடத்துல எனக்கு வந்து என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. ரொம்ப மனசு எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. ஐயோ! ஏசப்பா நான் இப்படி பொய் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஐயோ! எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் நான் கெட்ட விஷயத்துக்காக நான் சொல்லல. ஓகேவா? நான் வந்து நல்ல விஷயத்துக்காக. ஓகேவா? அதாவது சில விஷயங்கள் வந்து இவங்க கிட்ட நம்ம சொல்லக்கூடாது. சில விஷயங்கள் இருக்கும்ல. சம் குரூப் ஆஃப் பீப்பிள்ட்ட நம்ம பேசக்கூடாது. அதாவது இப்போ பன்றிகள் முன்பாக முத்துக்களை கொட்டாதுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி நபர்கிட்ட பேசினா இவங்ககிட்ட இப்படி தான் ரெஸ்பான்ஸ் வரும். ஸோ பெட்டர் இவங்க கிட்ட பேசுறதுக்கு பதிலா இவங்க கிட்ட ஒரு வார்த்தையில பொய்யில முடிச்சுக்கலாம்னு இருக்கும். சில நேரத்துல நம்மளால எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். So we can tell. ஆனா சில நபர்கள் நான் இந்த மாதிரி அவாய்ட் பண்ண வேண்டியதுக்காகவே நான் வந்து பொய் சொல்ல வேண்டியதா இருக்கு. என்ன செய்ய நான் ரொம்ப நாளா நான் வந்து என்னன்னா யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ அப்போ தற்செயலா ஒரு வசனம் நான் கேட்டேன். என்னன்னா 1 சாமுவேல் 26ஆம் அதிகாரம் 11வது வசனம். நான் என் கையை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் மேல் போடாதபடிக்கு கர்த்தர் என்னை காக்க கடவர். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு அந்த வாசனே தெரிஞ்சிருக்கும். எனக்கு பேசினாங்க. என்ன அப்படின்னா, நீ வந்து ப்ரேயர் பண்ணு. உனக்கு அந்த சிச்சுவேஷன்ல நீ இருக்கும்போது நீ வந்து இந்த வசனத்தை அறிக்கை பண்ணு. எப்படி அப்படின்னா, நான் பொய் சொல்லாதபடிக்கு கர்த்தர் என்னை காக்க கடவர். நான் மறுபடியும் சொல்றேன், நான் பொய் சொல்லாதபடிக்கு கர்த்தர் என்னை காக்க கடவர். இப்படி நீ வந்து நீ அறிக்கை பண்ண ஆரம்பி அப்படின்னு எனக்கு வந்து சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ வந்து ஓகே, ஸோ பண்ண நானும் இதை வந்து பண்ண இதை வந்து பண்ணலாம்னு முடிவெடுத்தேன். அப்போ ஏசப்பா இன்னொரு விஷயம் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. சிச்சுவேஷன் வரும்போது இல்லை இவங்க இதை தான் நம்ம கிட்ட கேட்க போறாங்க அப்படின்னு தோணும்போது நீ வந்து என்ன பொய் சொல்லணும், என்ன வார்த்தை சொல்லி தப்பிக்கணும், என்ன பொய் சொல்லலாம் அப்படின்னு நீ வார்த்தையை தேடாத, மாறாக ஏசப்பா இவங்க வந்து என்கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்கவே கூடாதுன்னு எனக்கு ஜெபி அப்படின்னு எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. It was like so different. என்னோட லைஃப்ல நான் வந்து இப்படி நான் யோசித்ததே இல்லை. இந்த மாதிரி சொல்லும் போது எனக்கு ஆமாம்ல, நம்ம ஏன் வந்து பொய் சொல்றதுக்கு எத்தனை வார்த்தையை தேடி இருக்கோம், ஆனா இவங்க இந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடாதுன்னு ஒரு முறை கூட நமக்கு வந்து ப்ரேயர் பண்ணணும்னு தோணவே இல்லையே அப்படின்னு இருந்துச்சு. ஸோ இந்த விஷயம் எனக்கு ஏசப்பா கற்றுக் கொடுத்தது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் நான் வரும்போது எனக்கு தெரியும், சில நபர்களை நான் பார்க்கும்போது they will definitely ask this அப்படின்னு. ஸோ அந்த மாதிரியான நபர்களை நான் பார்க்கும்போதெல்லாம் ஏசப்பா கர்த்தாவே நான் பொய் சொல்லாத அப்படி கர்த்தர் என்னை காக்க கடவர் ஏசப்பா, எனக்கு தெரியும் அவங்க இந்த கேள்வியை கேட்க போறாங்க, பட் என்னை பார்க்கும்போது என் மூஞ்ச பார்க்கும்போது அந்த கேள்வி அவங்களுக்கு கேட்க நம்பிக்கை அவங்க வாயை அடைச்சு போட்டுருங்க ஏசப்பா, அவங்க என்னை பார்த்தோன்னே அந்த கேள்வியே மறந்து போயிடணும் ஏசப்பா. லைக் that நான் வந்து இந்த மாதிரிலாம் நான் வந்து ஜெபிக்க ஆரம்பிச்சேன். அண்ட் டெஃபினட்டாக சொல்கிறேன், இது வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆனதுனால நான் சொல்கிறேன், ஏசப்பா என்ன தப்பி வச்சாங்க. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பொய் சொல்கிறதுக்கு பதிலாக இந்த வசனத்தை அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணி பாருங்க. இவங்க என்கிட்ட கேட்கவே கூடாதுன்ட்டு. இது வந்து பொய் சொல்றதுல மட்டும் உங்களை வந்து தப்பி வைக்கணும்னு இல்லை, உங்களோட விசுவாச வாழ்க்கை, உங்களோட ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல உங்களோட ஃபெய்த்தையுமே பூஸ்ட் பண்ணுவாங்க. So will meet in another video. Bye bye.